யாருக்குமே யாருமே எதிரிகளாக முடியாது. ஒருவேளை அப்படி எதிரிகள் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் அருளிய திருவாவடுதுறை அப்படிங்கிற நூலில் இருக்க இந்த இரு பதிகத்தங்களை பாடலாம். தொடர்ந்து நீங்கள் மனதார பாடிட்டு வர எதிரிகளோட தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். வக்கரன் உயிரை வவ்வ கண்மலர் கொண்டு சக்கரம் கொடுப்பர் போலும் தானவர் தலைவர் போலும் துக்கமா மூடர் தம்மை துயரிலே வீழ்ப்பர் போலும் அக்கரையார்ப்பர் போலும் ஆவடுதுறையானாரே. விடைதரு கொடியர் போலும் வெண்புரி நூலர் போலும் படைதரு மழுவர் போலும் பாய்புலித் தோழர் போலும் உடைதரு கீழர் போலும் உலகமும் ஆவர் போலும் அடைபவர் இடர்கள் தீர்க்கும் ஆவடு துறையானாரே. இந்த பதிகத்தை தொடர்ந்து மனதார பாடிட்டு வர கண்டிப்பாக எதிரிகளோட தொந்தரவு உங்ககிட்ட இருந்து நீங்கும். நன்றி.